அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மண்ணறையிலே ஒரு தோட்டம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை நம்பிக்கையாளர் தனது மண்ணறையில் பசுமையான தோட்டத்தில் இருப்பார். 70 முழம் வரைக்கும் அவருடைய மண்ணறை விசாலமாக்கப்படும். பௌர்ணமி இரவில் சந்திரனின் ஒளியைப் போல் அவருக்கு அவருடைய கபூரிலே வெளிச்சம் தரப்படும் என்று கூறிவிட்டு 20வது அத்தியாயம் 124வது வசனமான எனது போதனையை புறக்கணிப்பவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை உண்டு, அவனை கியாமத்து நாளில் குருடனாக எழுப்புவோம் என்ற இந்த வசனம் எது குறித்து இறங்கியது என்று உங்களுக்கு தெரியுமா? நெருக்கடியான வாழ்க்கை என்றால் எது என்றும் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குழும்பியிருந்த மக்களாகிய நாங்களெல்லாம் சொன்னோம், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே மிக அறிந்தவர்கள் என்று கூறினோம். அப்போது இறை மறுப்பாளன் அவனுடைய மண்ணறையில் வேதனை செய்யப்படுவதை இவ்வசனம் குறிப்பிடுகிறது. எனது உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாவின் மீது ஆணையாக அவனுக்கு எதிராக 99 பாம்புகள் சாட்டப்படும். அந்த பாம்புகளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவை 99 பாம்புகளாகும். அவற்றில் ஒவ்வொரு பாம்புகளும் 7 தலைகள் இருக்கும். மறுமை நாள் வரை அவனுடைய உடம்பில் அவை விஷக்காற்றை ஊதிக்கொண்டே இருக்கும், அவனை தீண்டிக்கொண்டே இருக்கும், ஊர்ந்து கொண்டும் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.